கண்ணாடிக்கு முன்னாடி 1 மணி நேரம், மேக்கப் போடுறதுக்கு அரை மணி நேரம். நான் சொல்றது ஊழியக்காரனே சொல்றேன். போயிட்டு உட்காந்து பியூட்டி பார்லர்ல அதை அடிச்சு இதை அடிச்சு பார்க்கறதுக்கு எங்க தெரியணும். நீ எங்க தெரியணுங்கிறத நான் குற்றமாவே சொல்லலை, எங்க தெரிஞ்சுக்கோங்க, அதெல்லாம் ஒரு தப்பும் இல்லை. ஆனா அப்பத்தான் ஊழியக்காரன் மதிப்பாங்க, ஊழியக்காரனுக்கு ஒரு கௌரவம் இருக்கு, ஊழியக்காரன் இப்படி இருக்கணும். தப்பா புரிஞ்சிடக்கூடாது. இவர் அப்புறம் ட்ரெஸ்ஸை கேவலம். ட்ரெஸ்ஸிங் கோட்ல ஒண்ணும் இல்லை, உனக்குள்ள இருக்கிற தேவன்கிட்ட தான் எல்லாமே இருக்கு. நீ எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு போய் தேவன் இல்லாம நின்னுனா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சில நேரங்களெல்லாம் போய் பார்த்தோம்னா என்ன ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஸ்பிரிச்சுவல் பீப்புள் ஆவிக்குரியவங்க நம்ம சொல்றோம், நம்ம ஆக்சுவலாக உலகத்தை வெறுத்தவங்க. நியாயமாக பார்த்தா சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா அப்படிதான் பைபிள் சொல்லுது. ஆனால் என்ன நடக்குது? ஆடம்பரத்தின் உச்சம். ஜனங்க பார்க்குறான்ல. திருப்பியும் சொல்றேன், நீங்க கஷ்டப்படணும், பார்க்கறதுக்கு பிச்சைக்கார மாதிரி இருக்கணும், நான் அதை சொல்லவே இல்லை. டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணுங்க, லக்ஸூரியா பண்ணாதீங்க. அதுதான் இங்கே முக்கியம். Decent is different from luxury. இன்னைக்கு லக்ஸுரி ஏன்னா நம்ம முடிவு பண்ணிட்டோம், இப்படி இருந்தால் தான் ஊழியம், ஊழியக்காரன் இப்படி தான் இருக்கணும், இப்படி செஞ்சாதான் சரி. க்ரௌடு வருதா? நான் சொல்றது எந்த க்ரௌடு? இந்த க்ரௌடு இல்லை, 10,000 பேர், 20,000 பேர். ஆஹா, இருதயத்தில் குத்தப்பட்டு ஒரு 3000 பேர் வந்தானே, வரானா? இப்ப அவன் வரானா? அவன் வரல பாருங்களேன், அவன் வரவே இல்லை. காரணம் என்ன? நாம இன்னைக்கு க்ரௌட் புல்லிங் குவான்டிட்டியில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், எக்ஸ்டர்னல் வெளியே இருக்கக்கூடியதுக்கு எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், சபை கிராண்டா இருக்கணும்னு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், ஊழியக்காரன் கிராண்டா இருக்கணும், பார்க்கறதுக்கு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். உள்ள இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமா? நீ வனாந்தரத்தில் ஒட்டகமை தடிக்கிறவனா இருந்தாலும் நீ தேவனோடு கூட சஞ்சரித்திருந்தால் பல ஊரிலிருந்து ஜனங்கள் உன்னை தேடி வருவார்கள். ஜனங்க வருவாங்க, அதுவும் இப்போ கண்டிப்பா வருவாங்க. ஏன் தெரியுமா? இது வசன பஞ்ச காலம். ஜனங்க வசனத்துக்கு தாகமா அலையிறாங்க, பல இடங்கள்ல ஜனங்க அலையிறாங்க. இன்னைக்கு நாம என்ன நினைக்கிறோம்? அவன் வசனத்துக்கு வரானா அப்பத்துக்கு வரானாலாம் தெரியாது, இடம் ஃபுல்லா இருக்கணும்.